நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். சேர்ந்து சேவிப்போம் தொடரில் நாம் இப்பொழுது திருவாய்மொழியில் இன்னொரு தலைவி பாசுரம் பார்ப்போம். இது ஐந்தாம் பத்தில் ஆறாம் திருவாய்மொழி. பிரிவாற்றாது தலைவன் தன்மைகளை ஏறிட்டு தன்னை தேற்றிக்கொள்ள பார்க்கின்ற தலைவி. அந்த நிலைமையை கண்டு அம்மா தாய் ஆவேசம் வந்து விட்டதோ என்று நொந்து சொல்கின்ற பதிகம் இது. எல்லா பத்திலும் வந்து ஏறக்கொலோ ஏறக்கொலோ அப்படின்னு இருப்பான். அது மாதிரி ஆவேசம் வந்து விட்டதோ இந்த பெருமான் ஆவேசம் புகுந்து விட்டானோ இப்பெண்ணுக்குள் அப்படின்னு அம்மா வருத்தப்படுற மாதிரி அமைந்திருக்கிற பதிகம் இது. சாதாரண பதிகம், சுலபமாக படிக்கலாம். அப்புறம் அர்த்தமும் பெரிய கஷ்டம் இருக்காது. இருந்தாலும் இணைப்பில் உள்ள அந்த காணொலியில் உங்களுக்கு சில விசேஷ அர்த்தங்கள் கிடைக்கலாம். இந்த பாசுரத்தை இன்னும் நல்லா அனுபவிக்கலாம். இப்படி ஆரம்பிக்கிறது. கடல் ஞாலம் செய்தேனும் யானே என்னும் கடல் ஞாலம் ஆவேனும் யானே என்னும் கடல் ஞாலம் கொண்டேனும் யானே என்னும் கடல் ஞாலம் கீண்டேனும் யானே என்னும் கடல் ஞாலம் உண்டேனும் யானே என்னும் கடல் ஞாலத்து ஈசன் வந்து ஏறக்கொலோ கடல் ஞாலத்தீர்க்கு இவை என் சொல்லுகேன் கடல் ஞாலத்து என் மகள் கற்கின்னவே. கடல் ஞாலம் செய்தேனும் யானே என்னும் கடல் ஞாலம் ஆவேனும் யானே என்னும் கடல் ஞாலம் கொண்டேனும் யானே என்னும் கடல் ஞாலம் கீண்டேனும் யானே என்னும் கடல் ஞாலம் உண்டேனும் யானே என்னும் கடல் ஞாலத்து ஈசன் வந்தேறக்கொலோ கடல் ஞாலத்தீர்க்கு இவை என் சொல்லுகேன் கடல் ஞாலத்து என் மகள் கற்கின்னவே. கற்குங்கல்விக்கு எல்லை இலனே என்னும் கற்குங்கல்வி ஆவேனும் யானே என்னும் கற்குங்கல்வி செய்வேனும் யானே என்னும் கற்குங்கல்வி தீர்ப்பேனும் யானே என்னும் கற்குங்கல்வி சாரமும் யானே என்னும் கற்குங்கல்விநாதன் வந்தேறக்கொலோ கற்கும் கல்வியீர்க்கு இவை என் சொல்லுகேன் கற்குங்கல்வி என் மகள் காண்கின்னவே. கற்குங்கல்விக்கு எல்லை இலனே என்னும் கற்குங்கல்வி ஆவேனும் யானே என்னும் கற்குங்கல்வி செய்வேனும் யானே என்னும் கற்குங்கல்வி தீர்ப்பேனும் யானே என்னும் கற்குங்கல்வி சாரமும் யானே என்னும் கற்குங்கல்விநாதன் வந்தேறக்கொலோ கற்கும் கல்வியீர்க்கு இவை என் சொல்லுகேன் கற்குங்கல்வி என் மகள் காண்கின்றவே காண்கின்ற நிலமெல்லாம் யானே என்னும் காண்கின்ற விசும்பெல்லாம் யானே என்னும் காண்கின்ற வெந்தீ எல்லாம் யானே என்னும் காண்கின்ற இக்காற்றெல்லாம் யானே என்னும் காண்கின்ற கடல் எல்லாம் யானே என்னும் காண்கின்ற கடல் வண்ணன் வந்து ஏறக்கொனோ காண்கின்ற உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் காண்கின்ற என் காரிகை செய்கின்றவே காண்கின்ற நிலமெல்லாம் யானே என்னும் காண்கின்ற விசும்பெல்லாம் யானே என்னும் காண்கின்ற வெந்தீ எல்லாம் யானே என்னும் காண்கின்ற இக்காற்றெல்லாம் யானே என்னும் காண்கின்ற கடலெல்லாம் யானே என்னும் காண்கின்ற கடல் வண்ணன் வந்தேறக்கொனோ காண்கின்ற உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் காண்கின்ற என் காரிகை செய்கின்றவே செய்கின்ற கிரியெல்லாம் யானே என்னும் செய்வான் என்ற நகழும் யானே என்னும் செய்து முன் இறந்தவும் யானே என்னும் செய்கை பயன் உண்பேனும் யானே என்னும் செய்வார்களைச் செய்வேனும் யானே என்னும் செய்ய கமலக்கண்ணன் வந்தேறக்கொலோ செய்ய உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் செய்ய கனிவாய் இளமான் திறத்தே செய்கின்ற கிரியெல்லாம் யானே என்னும் செய்வான் என்றனவளும் யானே என்னும் செய்து முன் இறந்தவும் யானே என்னும் செய்கை பயன் உண்பேனும் யானே என்னும் செய்வார்களைச் செய்வேனும் யானே என்னும் செய்ய கமலக்கண்ணன் வந்தேறக்கொனோ செய்ய உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் செய்ய கனிவாய் இளமான் திறத்தே. திறம்பாமல் மண் காக்கின்றேன் யானே என்னும் திறம்பாமல் மலை கெடுத்தேனே யானே என்னும் திறம்பாமல் மலை எடுத்தேனே என்னும் திறம்பாமல் அசுரரை கொன்றேனே என்னும் திறங்காட்டி அன்றைவரை காத்தேனே என்னும் திறம்பாமல் கடல் கடைந்தேனே என்னும் திறம்பாமல் கடல் வண்ணன் ஏறக்கொலோ திறம்பாத உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் திறம்பாத என் திருமகள் எய்தினவே திரும்பாமல் மண் காக்கின்றேன் யானே என்னும் திறம்பாமல் மலை எடுத்தேனே என்னும் திறம்பாமல் அசுரரை கொன்னேனே என்னும் திறங்காட்டி அன்றைவரை காத்தேனே என்னும் திறம்பாமல் கடல் கடைந்தேனே என்னும் திறம்பாத கடல் வண்ணன் ஏறக்கொலோ திறம்பாத உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் திறம்பாத என் திருமகள் எய்தினவே. எனவே மலை ஏந்தினேன் யானே என்னும் இணையேறுகள் செற்றேனும் யானே என்னும் இனவான் கன்று மேய்த்தேனும் யானே என்னும் இன ஆனிரை காத்தேனும் யானே என்னும் இன ஆயர் தலைவன் வந்தேறக்கொலோ இன ஆயர் தலைவனும் யானே என்னும் இனத்தேவர் தலைவன் வந்தேறக்கொலோ இனவேற் கண்ணன் நீர்க்கு என் சொல்லுகேன் எனவேற் கண்ணி என் மகளுக்கு உற்றனவே. எனவே மலை ஏந்தினேன் யானே என்னும் இன ஏறுகள் செற்றேனும் யானே என்னும் இனவான் கன்று மேய்த்தேனும் யானே என்னும் இன ஆனிரை காத்தேனும் யானே என்னும் இன ஆயர் தலைவனும் யானே என்னும் இனத்தேவர் தலைவன் வந்தேறக்கொலோ எனவே கண்ணினல்லீர்க்கு என் சொல்லுகேன் எனவே கண் என் மகளுக்கு உற்றனவே. உற்றார்கள் எனக்கில்லை யாரும் என்னும் உற்றார்கள் எனக்கு இங்கு எல்லாரும் என்னும் உற்றார்களைச் செய்வேனும் யானே என்னும் உற்றார்களை அழிப்பேனும் யானே என்னும் உற்றார்களுக்கு உற்றேனும் யானே என்னும் உற்றார் இலிமாயன் வந்து ஏறக்கொலோ உற்றீர்கட்கு என் சொல்லிச் சொல்லுகேன் யான் உற்றேனுடைப்பேதை உரைக்கின்னவே. உற்றார்கள் எனக்கில்லை யாரும் என்னும் உற்றார்கள் எனக்கு இங்கு எல்லாரும் என்னும் உற்றார்களைச் செய்வேனும் யானே என்னும் உற்றார்களை அழிப்பேனும் யானே என்னும் உற்றார்களுக்கு உற்றேனும் யானே என்னும் உற்றார் இலி மாயன் வந்தேறக்கொலோ உற்றீர்கட்கு என் சொல்லிச் சொல்லுகேன் யான் உற்றேனுடைப்பேதை உரைக்கின்னவே. உரைக்கின்ன முக்கட்பிரான் யானே என்னும் உரைக்கின்ன திசைமுகன் யானே என்னும் உரைக்கின்ன அமரரும் யானே என்னும் உரைக்கின்ன அமரர்கோன் யானே என்னும் உரைக்கின்ன முனிவரும் யானே என்னும் உரைக்கின்ன முகில் வண்ணன் ஏறக்கொலோ உரைக்கின்ன உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் உரைக்கின்ன என் கோமள உன்கொடிக்கே. உரைக்கின்ற முக்கட்பிரான் யானே என்னும் உரைக்கின்ற திசைமுகன் யானே என்னும் உரைக்கின்ற அமரரும் யானே என்னும் உரைக்கின்ற அமரர்கோன் யானே என்னும் உரைக்கின்ற முனிவரும் யானே என்னும் உரைக்கின்ற முகில் வண்ணன் ஏறக்கொலோ உரைக்கின்ற உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் உரைக்கின்ற என் கோமள உன்கொடிக்கே. கொடிய வினை யாதும் இலனே என்னும் கொடிய வினை ஆவேனும் யானே என்னும் கொடிய வினை செய்வேனும் யானே என்னும் கொடிய வினை தீர்ப்பேனும் யானே என்னும் கொடியான் இலங்கை செற்றேனே என்னும் கொடிய புல் உடையவன் ஏறக்கொலோ கொடிய உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் கொடியேன் கொடி என் மகள் கோலங்களே. கொடிய வினை யாதும் இலனே என்னும் கொடிய வினை ஆவேனும் யானே என்னும் கொடிய வினை செய்வேனும் யானே என்னும் கொடிய வினை தீர்ப்பேனும் யானே என்னும் கொடியான் இலங்கை செற்றேனே என்னும் கொடிய புல் உடையவன் ஏறக்கொலோ கொடிய உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் கொடியேன் கொடி என் மகள் கோலங்களே. கோலங்கள் சொர்க்கமும் யானே என்னும் கோலமில் நரகமும் யானே என்னும் கோலந்திகழ் மோக்கமும் யானே என்னும் கோலங்கள் உயிர்களும் யானே என்னும் கோலங்கள் தனி முதல் யானே என்னும் கோலங்கள் முகில் வண்ணன் ஏறக்கொலோ கோலங்கள் உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் கோலந்திகழ் கோதை என் கூந்தலுக்கே. கோலமில் நரகம் கோலம்.
கரெக்டாக இருக்குது. கோலங்கொள் சொர்க்கமும் யானே என்னும் கோலமில் நரகமும் யானே என்னும் கோலந்திகழ் மோக்கமும் யானே என்னும் கோலங்கள் உயிர்களும் யானே என்னும் கோலங்கொள் தனி முதல் யானே என்னும் கோலங்கள் முகில்வண்ணன் ஏறக்கொலோ கோலங்கள் உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் கோலந்திகழ் கோதையன் கூந்தலுக்கே. கூந்தல் மலர் மங்கைக்கும் மண்மடந்தைக்கும் குலவாயர் கொழுந்துக்கும் கேள்வன் தன்னை வாய்ந்த வழுதி நாடன் மன்னு குருகூர்ச் சடகோபன் குற்றேவல் செய்து ஆய்ந்த தமிழ் மாலை ஆயிரத்துள் இவையுமோர் பத்தும் வல்லார் உலகில் ஏந்து பெருஞ் செல்வத்தராய் திருமாலடியார்களை பூசிக்க நோற்றார்களே. கூந்தர் மலர் மங்கைக்கும் மண்மடந்தைக்கும் குலவாயர் கொழுந்துக்கும் கேள்வன் தன்னை வாய்ந்த வழுதி நாடன் மன்னு குருகூர்ச் சடகோபன் குற்றேவல் செய்து ஆய்ந்த தமிழ் மாலை ஆயிரத்துள் இவையும் ஓர்வத்தும் வல்லார் உலகில் ஏந்து பெருஞ்செல்வத்தராய் திருமாலடியார்களை பூசிக்க நோற்றார்களே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.